Hello friends, last Saturday IPL வந்து சென்னை வர்சஸ் பெங்களூர், அதாவது CSK வர்சஸ் RCB match வந்து நடந்துச்சு. அந்த மேட்ச்ல வந்து பெங்களூர் ஜெயிச்சிட்டாங்க. ஸோ அன்னைக்கு ஸ்டார்ட் ஆன ஃபேன் ஃபைட் இன்னைக்கு வரையும் முடியல. ஆல்மோஸ்ட் ஒரு வாரம் ஆயிடுச்சு. இன்னுமே இவங்க சண்டை போட்டு ஓஞ்ச பாடா தெரியல.
அப்போ சொன்ன அதே மரமா?
டெய்லியும் ட்விட்டர்ல வந்து இந்த டீமுக்காரன் அந்த டீமுக்காரன் அந்த டீமுக்காரன் இந்த டீமுக்காரன், டேய் பங்காளி தெரியுமா உங்க ஆள் அன்னைக்கு என்ன பண்ணான்னு தெரியுமா, 2019ல என்ன பண்ணான்னு தெரியுமா, உங்க ஆள் 2023ல என்ன பண்ணான்னு தெரியுமா அப்படின்னு பழைய ரெக்கார்ட்லாம் எடுத்து நோண்டிட்டு நிறைய சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
உன் ஆள் ஒரு அவ, நீ ஒரு இவன்டா.
ஆமா, வால் போல அது, நீ போல இது, போடா.
ஏய் கோடி.
ஸோ இந்த மாதிரி சண்டை போடுற அளவுக்கு, அதாவது வந்து சண்டை ஸ்டார்ட் ஆகி ஒரு வாரம் ஆகியும் இன்னும் இந்த தீ வந்து அணையாமல் எரிஞ்சிட்டு இருக்குன்னா இது என்ன ரீசன், எதனால இது ஸ்டார்ட் ஆயிருக்கு, ஜஸ்ட் ஒரு மேட்ச்னால இந்த மாதிரி ஃபைட்ஸ் போயிட்டு இருக்கா அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஆல்மோஸ்ட் பெங்களூர் வந்து இந்த சீசன்ல வந்து முதல் டீமாக எலிமினேட் ஆகுற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து அவங்களோட கம்பேக், அதாவது வந்து தொடர்ந்து 6 மேட்ச் ஜெயிச்சுட்டு வந்தாங்க. ஸோ அவங்க அந்த ஜெயிச்சுட்டு வரும்போது அவங்களோட ஃபார்மை பார்த்து எல்லா டீமுமே வந்து ஓகே இந்த வாட்டி வந்து இவங்க பயங்கரமாக விளையாடிட்டு இருக்காங்க ஆர்சிபி, ஸோ இவங்க தான் கப் அடிப்பாங்க அந்த மாதிரிலாம் வந்து நிறைய டாக்ஸ் போயிட்டு இருந்துச்சு. அண்ட் அதே மாதிரி நிறைய சென்னை ஃபேன்ஸு, சிஎஸ்கே ஃபேன்ஸ் ஜென்யூனாக வந்து ஆர்சிபிக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அண்ட் சிஎஸ்கே வந்து தோத்துரும் அப்படின்ற மாதிரி கூட நிறைய பேர் நினைச்சாங்க. ஏன்னா வந்து அந்த அவங்க இருந்த ஃபார்முக்கும் சென்னை அதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் சில மேட்சஸ் வந்து சொதப்புனாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல சென்னை நல்லா ஆடினாங்க, செகண்ட் ஹாஃப்ல வந்து கொஞ்சம் சொதப்புனாங்க. ஸோ ஆர்சிபி ஆப்வியஸ்லி நல்ல ஃபார்ம்ல இருந்ததால சென்னை வந்து தோத்துரும் அப்படின்ற மாதிரி சென்னை ஃபேன்ஸ் நிறைய பேர் வந்து ஜென்யூனா இருந்தாங்க. அதே மாதிரி ஆர்சிபி ஜெயிக்கட்டும் இந்த வாட்டி அந்த மாதிரி வந்து சப்போர்ட் பண்ணாங்க. ஏன்னா வந்து கோலியும் வந்து கப் அடிக்கல இத்தனை வருஷமா அப்படின்றதால சென்னை ஃபேன்ஸ் வந்து ஜென்யூனா வந்து சப்போர்ட் பண்ணாங்க.
ஐயோ, நீ வந்த எனக்கு கையும் உள்ள காலும் இல்லையா? உட்கார்றா உட்கார்றா உட்கார்றா.
ஆனா ஆர்சிபி ஃபேன்ஸ் கிட்ட இருக்கிற ஒரு பிரச்சனை என்னன்னா, இது வந்து இந்த வருஷத்து இல்லை, வருஷ வருஷமும் அப்படிதான். இதுக்கு முன்னாடி கூட எப்படின்னா சென்னை வர்சஸ் ஆர்சிபி வந்து ஒரு வாட்டி ஆர்சிபி ஜெயிச்சிரும். அந்த டைம்ல வந்து பெங்களூர்ல வந்து மெட்ரோல வந்து அதாவது சென்னை ஃபேன்ஸா இருப்பாங்க இல்லையா, மேட்ச் பார்த்துட்டு வீட்டுக்கு திரும்புவாங்க இல்லைங்களா அந்த மெட்ரோ ட்ரெயின்ல, அங்க சிஎஸ்கே ஜெர்சி போட்டிருந்த ஃபேன்ஸை வந்து கொஞ்சம் பிரச்சனை பண்ண மாதிரி ஒரு சில வருஷத்துக்கு முன்னாடி, எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை என்ன பிரச்சனைன்னு. ஸோ அப்போ கூட அந்த மாதிரி வந்து ஒரு விஷயம் நடந்துச்சு. அதே மாதிரி இந்த மேட்ச் அப்போவும் ஆர்சிபி ஜெயிச்ச பின்னாடி நிறைய பேர் வந்து சென்னை ஃபேன்ஸை வந்து ஆர்சிபி ஃபேன்ஸ் வந்து அந்த ஜெர்சியை கழட்டு, நீ ஆர்சிபி ஜெர்சியை போடு அப்படின்ற மாதிரி வந்து த்ரெட்டன் பண்ண மாதிரி, அண்ட் நிறைய உமன்ஸை கூட அரெஸ்ட் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி கூட ஏதோ சொல்றாங்க. பட் கிளியரா வந்து எதுவும் வீடியோஸோ இல்லை அதை பத்தி சொல்றவங்க யாரும் இல்லை. ஸோ இதனால வந்து சென்னை ஃபேன்ஸ் பயங்கரமா ட்ரிகர் ஆயிட்டாங்க. யாரா இருந்தாலும் ஆவாங்க. ஏன்னா வந்து ஜென்யூனா அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க. தோல்வியும் ஓகே நாங்கள் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி சென்னை ஃபேன்ஸ் வந்து ஓகே it's இந்த வருஷம் தான் போல, லாஸ்ட் இயர் தான் நம்ம ஜெயிச்சோம் அப்படின்ற மாதிரி சென்னை ஃபேன்ஸ் வந்து கூல் ஆயிட்டாங்க. ஆனால் இந்த கிரவுண்டுக்கு வெளியில வந்து ஆர்சிபி ஃபேன்ஸ் பண்ண அந்த ஒரு ரகலை வந்து சென்னை ஃபேன்ஸ் வந்து பயங்கரமா ட்ரிகர் பண்ணிடுச்சுன்னு சொல்லலாம்.
நீ உட்கார்றா.
அண்ட் அதே மாதிரி வந்து கொஞ்சம் லாஸ்ட் மூமெண்ட்ல வந்து ஆர்சிபி வந்து அவங்க செலிப்ரேட் பண்ணது, கிரவுண்டுக்குள்ள வந்தது, அது வந்து சென்னை ஃபேன்ஸை இன்னும் கொஞ்சம் ஹர்ட் பண்ணிடுச்சு. அதாவது வந்து தோனி விக்கெட் அவங்க செலிப்ரேட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி இவங்க வந்து ஹர்ட் ஆயிட்டாங்க. அண்ட் எனக்கு தெரிஞ்ச வரையும் வந்து அவங்க வந்து தோனி மேலெல்லாம் ஆர்சிபி ஃபேன்ஸ், ஆர்சிபி கிரிக்கெட்டர்ஸ்க்காகட்டும் ஆர்சிபி ஃபேன்ஸ்க்காகட்டும் தோனி மேலெல்லாம் வன்மம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா வந்து பர்சனலாக வந்து விராட் கோலி வந்துட்டு தோனி கிட்ட மேட்ச் அப்பயும் பேசினார். இதை பற்றி நம்ம ஒரு வீடியோ கூட பண்ணியிருந்தோம் ஆல்ரெடி. அண்ட் விராட் கோலிக்கு வந்து எப்பவுமே வந்து தோனின்னா வந்து ஒரு காட் ஃபாதர், ஒரு பிரதர், அந்த மாதிரி ஒரு ஃபிகரில் தான் வந்து விராட் கோலி எப்பவுமே பேசுவார் தோனி பற்றி பேசும்போது. ஸோ அதெல்லாம் வந்து எனக்கு வந்து அதில் எதுவும் டவுட் இல்லை, லைக் அவங்க வந்து தோனியை வந்து வேணும்ட்டு பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி அதெல்லாம் எதுவும் இல்லை. பட் ஃபேன்ஸ் வந்து அவுட் சைட் பண்ண சில விஷயங்கள் வந்து தப்பு தான். அதாவது வந்து இந்த மாதிரி அடுத்த, ஏன்னா வந்து எந்த டீம் ஃபேன்ஸுமே அந்த மாதிரி வந்து இன்னும் ஒரு மேட்ச் ஜெயிச்ச பின்னாடி அடுத்த டீம் ஃபேன்ஸ் வந்து அரெஸ்ட் பண்ணுறது எங்கேயுமே நடக்காது. ஏன் இந்த ஆர்சிபி ஃபேன்ஸ் இப்படி இருக்காங்க அப்படின்றது தெரியல. ஆனால் கோலியோட இது கூட பிரச்சனை கூட என்னன்னா, ஏதாவது பேட்டர் வந்து அவுட் ஆகிட்டு போனா உடனே கத்துறது, இந்த மாதிரி திட்டுறது, இந்த மாதிரிலாம் பண்ணுவார். அது வந்து நிறைய ஃபேன்ஸ்க்கு வந்து பிடிக்காது. சில பேர் கோலி ஃபேன்ஸ்க்கு மட்டும் அது ஓகே அப்படின்றது, ஏன்னா அவரோட செலிப்ரேஷன் ஸ்டைலே அதுதான் அப்படின்ற மாதிரி அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி வந்துட்டு ஸோ அவங்க ஃபேன்ஸ் வந்து வெளியில போன பின்னாடி வந்து அவங்க அந்த ஜெர்சி கழட்டுங்க அப்படின்ற மாதிரி சொன்ன அந்த விஷயம் வந்து சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து பயங்கரமாக ஹர்ட் பண்ணிச்சு. ஸோ சோஷியல் மீடியாவில் அது வந்து அப்படியே பயங்கரமாக பத்திட்டு இருந்துச்சு. அதாவது வந்து உன்னோட ரெக்கார்ட் தெரியுமா, நீ இத்தனை வருஷம் கப்பே அடிக்கல, போனா போதுன்னு உனக்கு சப்போர்ட் பண்ணா நீ தலைமையில ஏறி உட்காந்துருக்க அப்படின்ற மாதிரி நிறைய வந்து, அது மட்டும் இல்லை நிறைய ட்ரோல்ஸ், நீ எல்லாம் பேசலாமா அந்த மாதிரி எல்லாம்.
கால் நூற்றாண்டுக்கு அப்புறம் உன் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குதுன்னு அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத, இது நிலைக்காது.
அதுக்கேற்ற மாதிரி வந்து இவங்க வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் கிட்ட வந்து தோத்துட்டாங்க, அந்த எலிமினேட்டர்ல வந்து தோத்துட்டாங்க. ஸோ அப்போ வந்து அந்த சண்டை இன்னும் பயங்கரமா போயிட்டு இருக்கு. இதுக்கு தான் நீ போனியா, இதுக்கு தான் வந்து நீ பிளே ஆஃப்குள்ள பெரிய மாதிரி போனியா, நீ செலிப்ரேஷன் பண்ணும்போதே தெரியும் நீ ஊத்திக்கோ, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இப்போ ஃபேன்ஸ் வந்து பேசிட்டு இருக்காங்க.
அடிக்கிற வெயில்ல சொட்டு போடும் போதே தெரியும் நீ பல்ப் வாங்குவேன்னு.
சரி, ஃபேன்ஸ் கோவத்தில் பேசுறாங்க, ஓகே. இதை வந்து முக்கியமாக ஒரு ரெண்டு பிளேயர், ரெண்டு பங்காளிங்க, ரெண்டு புள்ளிகள் வந்து உள்ள வந்து இறங்கியிருக்காங்க. அது ஒரு யாரும் இல்லை, ஒருத்தர் வந்து சிஎஸ்கே பிளேயர் வந்து துஷார் தேஷ்பாண்டே. அவர் வந்து இன்ஸ்டாகிராம்ல ஒரு ஸ்டோரி போட்டு டெலிட் பண்ணிட்டதா சொல்றாங்க. அவர் என்ன போட்டிருக்காருன்னா, பெங்களூர் காண்ட் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு ரயில்வே ஸ்டேஷன் போட்டோ ஏதோ ஒன்று போட்டு அது வந்து கொஞ்சம் ட்ரோல் பண்ற மாதிரி தான் இருக்கு. பெங்களூரை ட்ரோல் பண்ற மாதிரி இல்லை, ட்ரோலே தான். ஸோ அதை வந்து போட்டிருக்காரு. அவங்க சரி துஷார் தேஷ்பாண்டே போட்டிருக்காங்கன்னா அவருக்கு ஏதோ பர்சனல் வெஞ்சன்ஸ், டீம்ல விளையாடும் போது ஏதாச்சும் ப்ராப்ளமோ என்னன்னு தெரியல. இன்னொரு பிளேயர் என்ன யாருன்னா அம்பத்தி ராயுடு. அவர் வந்து சிஎஸ்கேக்காக விளையாடினாரு. அவர் வந்து நிறைய டீம்ஸ்க்காக விளையாடிருக்காங்க, மும்பைக்கு தான் நிறைய விளையாடிருக்காருன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் சிஎஸ்கேக்கு கொஞ்சம் வருஷம் தான் சிஎஸ்கேக்காக விளையாடினா, ரிட்டையரும் ஆயிட்டாரு. அவரு வந்துட்டு பயங்கரமா ட்ரிகர் பண்ணிட்டாரு. We are 5 times champion remember அப்படின்ற மாதிரி ஏதோ சிரிக்கிற மாதிரி ஒரு சிம்பல் போட்டு பயங்கரமா ட்ரிகர் பண்ணி விட்டாங்க ஆர்சிபி ஃபேன்ஸ் அம்பத்தி ராயுடு. அவருக்கு வந்து ஏதோ கோலி மேல ஏதோ வெஞ்சன்ஸ் இருக்கா என்னன்னு தெரியல. ஏன்னா வந்து இப்போ என்ன போயிட்டு இருக்குன்னா 2019 வேர்ல்ட் கப் ஸ்குவாட்ல வந்துட்டு அப்போ வந்து விராட் கோலி தான் கேப்டன் 2019 வேர்ல்ட் கப்க்கு. ஸோ அந்த ஸ்குவாட் செலெக்ஷன் டைம்லேயே ஒரு பெரிய கான்ட்ரவர்சி ஆச்சு. அதாவது அந்த அம்பத்தி ராயுடு டிராப் பண்ணிட்டு விஜய் சங்கரை உள்ள எடுத்திருப்பாங்க. அதுக்கு வந்து செலக்டர்ஸ் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, விஜய் சங்கர் வந்து ஒரு 3D player, அவர்கிட்ட வந்து பேட்டிங் பவுலிங் ரெண்டுமே இருக்கு. ஸோ ஒரு 3D player எங்களுக்கு தேவை, அதனால தான் விஜய் சங்கரை நாங்கள் சூஸ் பண்ணோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அது வந்து பயங்கர கான்ட்ரவர்சி ஆச்சு. அம்பத்தி ராயுடு கூட அந்த டைம்ல வந்துட்டு நான் வந்து 3D class வாங்குறேன் மேட்ச் பார்க்கறதுக்காக அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு ட்வீட் போட்டிருப்பாரு கீழே கலாய்க்கிற மாதிரி, அவரை செலெக்ஷன் பண்ணல அப்படின்ற மாதிரி. ஸோ அதெல்லாம் அவருக்கு மனசுல இருக்க, ஏன்னா வந்து கோலி தான் அப்போ கேப்டனாக இருந்தார். ஸோ அவரால் தான் இவங்க செலக்ட் ஆகலை அப்படின்ற ஏதோ ஒரு பிரச்சனை அவருக்கு என்னன்னு தெரியல அம்பத்தி ராயுடுக்கு. அவர் வந்து இப்போ வாண்டடா உள்ள வந்து இறங்கி, அதாவது வந்து இந்த ரெண்டு ஃபேன்ஸ் ஃபைட் போயிட்டு இருக்கு அப்படின்போது ஜென்யூனா இந்த கிரிக்கெட்டர்ஸா இருக்கிறவங்க வந்து ஜென்யூனா வந்துட்டு இல்லை கமெண்டர்ஸ் இருக்கிறவங்க ஜென்யூனா வந்து அதை அக்செப்ட். ஏன்னா வந்து CSK வந்து ஆல்ரெடி வந்து 5 டைம் வின் பண்ண ஒரு டீம், அவங்களுக்கு வந்துட்டு இதுக்கு மேலே ப்ரூவ் பண்ணணும்ட்டு எதுவுமே கிடையாது. IPL கட்டி ஆண்டாங்க CSK அப்படின்னு சொல்லலாம். அண்ட் நிறைய வாட்டி play off CSK play off போகாததான் அதிசயம், போறதெல்லாம் அதிசயமே கிடையாது. அண்ட் ஏதோ கொஞ்சம் திட்டினாங்களா ட்ரோல் பண்ணாங்க, அதோட விடாம கரெக்டாக இவங்களும் இந்த பிளேயர்ஸும் வந்து கரெக்டாக அந்த ஃபேன்ஸோட எமோஷனை யூஸ் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கு. அவங்கள இன்னும் ட்ரிகர் பண்ணி விடுற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா வந்து இவங்கெல்லாம் கொஞ்சம் ஹையர் பொசிஷன்ல இருக்கும்போது வந்து ஃபேன்ஸ் கிட்ட வந்து இவங்க அதை வந்து இவங்க டிஸ்கரேஜ் பண்ண என்கரேஜ் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து என்கரேஜ் பண்ணக்கூடாது. ஸோ அவங்களே வந்து இதை வந்து இன்னும் அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்றது தான் வந்து ரொம்ப பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. அண்ட் அம்பத்தி ராயுடு வந்துட்டு மறுபடியும் இன்னைக்கு ஒரு இது போட்டிருக்கு, RCB fans my heart goes to RCB fans, நீங்கள் இனிமே ஆச்சும் உங்கள் மேனேஜ்மெண்ட் கிட்ட சொல்லுங்க, நீங்கள் வந்துட்டு பர்சனல் ரெக்கார்ட்ஸ்க்காக விளையாடுறவங்க வேணாம், மேட்ச் வின்னர்ஸ் வேணும், அவங்கள அந்த மாதிரி எடுங்க அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த பர்சனல் ரெக்கார்டுன்றதே வந்து கோலி மேலே ஒரு டைரக்ட் அட்டாக் தான். ஏன் சொல்லுவேன்னா கோலி தான் வந்து ரெக்கார்ட்ஸ்ல வந்து நிறைய இந்தியன் டீம்லேயே இப்போ இருக்கிற ஒரே பிளேயர் ரெக்கார்ட்ஸ்ல, அதாவது வந்து இந்த 100 செஞ்சுரி ரெக்கார்டை வந்து அச்சீவ் பண்றதுக்காகட்டும் நிறைய ரெக்கார்ட்ஸ் வந்து கோலி கிட்ட தான் இருக்கு. இந்த 8000 IPL runs நிறைய ரன்ஸ் வந்துட்டு அவர்கிட்ட தான் இருக்கு ரெக்கார்ட்ஸாக பார்க்கும்போது. பட் அவர் வெறும் ரெக்கார்ட் பிளேயர் மட்டும் அப்படின்லாம் சொல்லவே முடியாது. ஏன்னா இம்பார்ட்டன்ட் மேட்சஸ்ல வந்து கோலி நல்லாவே விளையாடி இருக்காரு. ஸோ அதையும் வந்து இப்போ அம்பத்தி ராயுடு வந்து மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஏன் எதுக்குன்னு தெரியல. ஸோ இந்த மாதிரி போயிட்டு இருக்கு, இது எப்போ முடியும்னு தெரியல. ஸோ மேலும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you.